சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்கள்லாம் நிலம் வாங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். வண்டி வாகனங்கள் ஒரு 4-5 வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அருமையான காலகட்டம். உங்கள் பேரில் ஒரு 4-5 கிரயங்கள் ஆகிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். நல்ல ஒரு லைஃப் முன்னேறுவதற்கு உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது. நல்ல தொழிலில் லாபம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு 9 வருடங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தண்ணியில் மட்டும் ஒரு 2 வருஷத்துக்கு கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடிலாம் ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. மற்ற எந்தெந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடவுளாக பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த நாட்கள்லேருந்து நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்து கொண்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொது வெளியில் நீங்கள் வந்து நல்லா உங்களுடைய பேர் புகழ் பெருகும். நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து நல்லா மேலே வரும், நல்லா ஒரு பெருசாக தெரியும். எம்எல்ஏவிலேருந்து எம்பிலேருந்து எல்லாம் உங்களுக்கு பேர் தெரிகிற அளவுக்கு உங்களை வந்து கவனமாக பார்க்குற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். தசா புத்தியெல்லாம் ஒரு டைம் பார்த்துக்கணும். ஒரு லோக்கலில் ஜோதிடத்தில் கொடுத்து சரி இப்போ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் எந்த இடத்துல கவனமாக இருக்குன்னு சொல்லலை, காமனாக சொல்லியிருக்காங்க, தனித்துவமாக பிரித்து சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். பிறந்த தேதி பிறந்த நேரம் இருந்துச்சு அப்படின்னா போதுமானது, மற்றது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு ஓவராலாக சொல்கிறேன். என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்? ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி, லக்கினம் நிறைய இருக்குது உள்ள. அதெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப டீப்பாக போகும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ராசியை மட்டும் கன்ஃபார்ம் சொல்லிட்டீங்க, பிறந்த தேதி பிறந்த நேரத்தை மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு ஈஸியாக ஜாதகத்தை கணிச்சு அதில் என்ன ஸ்டெப் நடந்துட்டுருக்கு, இப்போ நீங்கள் எது பண்ணால் உங்களுக்கு லக்காக இருக்கும். ஏன்னா இப்போ நல்ல நேரம் தான், 9 வருஷத்துக்கு நல்ல நேரம் தான். இந்த டைமில் எதை பண்ணால் கரெக்டாக சிக்கும்? எல்லாமே ஒரே டைம்லாம் சிக்காதுங்க. எந்த டைமில் என்ன பண்ணால் சிக்கும்? வருமானத்துக்கு நல்லா இருக்கா, உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கா, இல்லை குடும்பத்துக்கு நல்லா இருக்கா, இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கு நல்லா இருக்குது, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுதான் நீங்கள் வந்து முன்னாடி தெரிஞ்சுக்கணுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில் நீங்கள் வந்து நடுநிலைமையில் நிற்கிறீங்க. கடவுளினுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணணும். உங்களால் லோக்கலில் பார்க்க முடியல சார் அப்படின்னா கீழே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், நீங்கள் அதன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிற நீங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் சரியாக சொல்லிடுறேன். இந்த ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் தான். தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு கையில் பணம் இல்லை அப்படின்னாலும் வண்டி வாகனங்கள் அமையுங்க. ஒரு 4-5 வண்டியாவது உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சுப்பீங்க. அந்தளவுக்கு வந்து வருமானம் வருது, அந்த அளவுக்கு வண்டி வாகனங்களும் வாங்குறீங்க. அதே மாதிரி சொத்துக்கள் நிறையாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். சார் கையில் அமௌண்ட்டே இல்லை, என்னத்த சார் சொத்து வாங்குறது? அமையுதுங்க. ஸ்டெப் எடுத்து அமையும். நீங்கள் கடன் வாங்கி வாங்குறீங்க, லோன் வாங்கி வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, நிலம் வாங்குறீங்க, அதெல்லாம் அப்புறம் அமையுது. வீடு வாங்குகிறோம், நிலம் வாங்குகிறோம், இதெல்லாம் அமையுது, நல்ல வருமானம் வருது. அது வந்து கட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா உங்களோட தசாபுத்தி செக் பண்ணுங்கள், உங்களோட ஜாதகத்தை ஒரு டைம் பாருங்கள்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஸ்டெப் எடுத்தால் அமையுது, அவ்வளோதான். சார் உங்கள் கையில் ஒரு ரூபா இருக்காது, வீடு கட்டணும்னு போய் நிற்பீங்க. அந்த இடத்துல திடீர்னு எவனோ ஒருத்தன் காசு கொடுப்பான், திடீர்னு வர வேண்டிய அமௌண்ட் வரும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற அமௌண்ட் உங்கள் கைக்கு வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா தான் வீடு கட்டுற யோகம் நடத்துங்க. அப்போ போய் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீடு கட்டுவீங்க. கடன் வாங்கி தான் கட்டியிருப்பீங்க, ஆனால் அதன் மூலமாக பெரிய வருமானமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அதோட மேஜிக்கே. நீங்கள் நேரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எது பண்ணாலும் அதை வந்து லாபமாக தான் கொடுக்குங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்கு அது மாதிரி ஒரு காலகட்டம். வீடு இருக்கிற இடத்துல தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஒரு குடிசை விடாது உங்களுக்கும் தனியாக இருக்கும். அப்படி வீடு இல்லைங்கிறவங்களாம் இந்த டைம் பயன்படுத்துனீங்கன்னா வீடு அமையுது. நிலப்புலன் வாங்குறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். வண்டி வாகனங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் சூப்பர். உங்களோட ராசிக்கெல்லாம் வண்டி வாகனம் நல்லா வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாங்கி நீங்கள் நிறைய சேலே பண்ணலாம். அந்தளவுக்கு நிறைய வண்டி வரும். நிறைய வண்டி வாங்கி சேல் பண்ணுறது, வண்டி வாங்கி சேல் பண்ணுற பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதேமாதிரி வண்டி வாகனங்கள் உங்களுடைய சொகுசு கார்கள், சொகுசு வாகனங்கள் அந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கான காலகட்டம். ஒரு ஸ்கூட்டியாவது வாங்குவீங்க சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட கட்டமே கொஞ்சம் டவுனாக இருக்குது அப்படின்னாலும் ஒரு ஸ்கூட்டியாவது வாங்கி, ஆனால் கட்டம் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா எல்லா வகையான வண்டி வாங்குறதுக்கான காலகட்டம். ஸோ இந்த ராசிக்காரர்கள் தொழில் செய்து முன்னேறுவதற்கு எந்தெந்த ஸ்டெப்லாம் இப்போ நீங்கள் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த ஸ்டெப்பு எல்லாமே உங்களை வந்து ஃப்யூச்சரை வந்து உயர்த்துதுங்க. இந்த 9 வருஷம் நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டெப்பு அடுத்த மீதி நாட்கள்லாம் ஜாலியாக செலவு பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கிறதுக்கான ஒரு பதிலடி ஸ்டெப்புன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் தாய் தந்தையருக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. தாய் தந்தையர் நல்லா பார்த்துக்குவாங்க. தாத்தன் பாட்டியெல்லாம் அருமையாக பார்த்துக்குவாங்க. ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அருமையாக பார்த்துக்குவாங்க. ரெண்டு பக்கம் இருக்க தாத்தா பாட்டிக்கும் அருமையான ஒரு காலகட்டம். இந்த தாய் தந்தையருக்கும் இவங்களுடைய மாமன் அத்தை இவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர். அதே மாதிரி பாட்டி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. இவர்களுடைய இந்த சிம்ம ராசியினுடைய தாத்தாக்களுக்கு நீண்ட ஆயுட்கள் உண்டு, பாட்டிகளுக்கும் நீண்ட ஆயுட்கள் உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இவங்களுடைய தாய் தந்தையர் சிம்மராசியினுடைய தாய் தந்தையருக்கும் நீண்ட ஆயுட்கள் உண்டு, நீண்ட ஆயுள் இருக்குது, கவலையப்பட தேவையில்ல. தொழில் ரீதியான வருமானம் சூப்பராக இருக்கும். இப்போ குழந்தையா இருக்கார் சிம்மராசி, ஓரளவு ஸ்கூல் படிச்சிருக்காரு, காலேஜ் படிச்சிருக்காரு, இவருக்கும் சரி இவங்களுடைய ஃபேமிலிக்கும் சரி நல்ல வருமானம் இருக்கும். சரி, இவர் இருக்கிற இடத்துல வருமானம் இருக்கும், செல்வம் பெருகும். அந்த அமௌண்ட்டை வச்சு இவரும் ஜாலியாக இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தாய் தந்தையருக்கு வருமானம் வருது, இவர் ஜாலியாக இருக்கார், அது ஒரு வருமானம். இவருக்கே ஒரு வருமானம் வருது, அவர் ஜாலியாக இருக்கார், அது ஒரு வருமானம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையான வருமானங்கள் அவரை வந்து சந்தோஷப்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த தொழில் ரீதியான விஷயத்தில் இந்த ராசிக்காரர்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக கையாளுவது ரொம்பவே அவசியம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோவம் வரும், தேவையில்லாமல் கோவம் வரும். ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பார், நல்லா பேசியிருப்பார், ஜாலியாக பேசியிருப்பார், திடீர்னு கோவம் வந்து பேசுவார். இந்த சிம்மராசிக்காரங்க நல்லா அப்படியே ஒரு இடத்துல நல்லா யோசித்து செயல்பட்டு இருப்பாங்க. திடீர்னு அவர் பிடிக்காதே பா பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு மனசுக்கு ஒரு மாதிரி தோணும், திடீர்னு அது என்ன பண்ணலான்னு யோசிப்பீங்க, வேண்டாமா வேணுமா அப்படிங்கலாம் யோசிப்பீங்க. அப்போ யாராவது உங்களுக்கு வந்து கேன்வாஸ் பண்ணி விடணும், அப்போ தான் நீங்கள் வந்து சரியாவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையாவே நடந்திருக்குதுங்க. இந்த ராசிக்காரங்க எப்போவுமே நான் சொல்கிறேன், சிம்ம ராசி அப்படின்னா ஒரு கோவக்கார ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு குழந்தை மாதிரி ராசி.
குழந்தைக்கு திடீர்னு என்ன பிடிக்குது பிடிக்காதுன்னு தெரியாது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து செயல்படுத்தணும். அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து கடவுள் மீது சில நேரம் கோவப்படக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. திடீர்னு கடவுள் மேலே கோவப்பட்டுருவாங்க. ஏன்னா அது குழந்தை, அதுக்கு ஒன்றும் தெரியாது, கடவுள் எதுக்காக அது பண்ணியிருக்கா அப்படின்னு தெரியாது. அதை கொஞ்ச நாள் கழித்து தான் தெரியும், ஓ இதுக்கு தான் அதை பண்ண இருந்துச்சா அப்படின்னு. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுடைய ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்ககிட்டலாம் சின்ன சின்ன இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. சின்ன சின்ன க்ளோஸ் ஃப்ரெண்டையே இவங்க வந்து இழந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும். சிம்ம ராசிக்கு சகோதர சகோதரி அவங்க வந்து கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதே சொல்லலாம். இது ஒரு சிங்க முகம். இவர்களுடைய சகோதர சகோதரிலாம் இருக்கீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போதே சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இப்போ ஒரு டைம் ஜாதகத்தை பாருங்கள். மற்றபடி விஷயங்கள் மேற்படி நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பருக்கு நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குது, பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தை பாக்கியங்கள் அமைவதற்கான காலகட்டம் அதுவுமே நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இருந்தாலும் அதீத முதலீடுகள் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா லாக் ஆகுது. வேறு ஒருவரை நம்பி செய்கிறீங்க அப்படின்னா லாக் ஆகுது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் யாருக்கிட்டையாவது சண்டைக்கு போகிறீங்க, உங்களுடைய கோவத்துக்கு வீம்புக்கு சண்டைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களை வெல்ல முடியாது. இருந்தாலும் உங்களோட மனசிக்கல்களை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டைமை ஸ்பெண்ட் பண்ணி உங்களை தேவையில்லாமல் அதில் வந்து சுத்த வைக்கிறதுக்கான காலகட்டம். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் இன்வால்வே ஆகாதீங்க. ஒருத்தன் வேணா திட்டுறானா போடா ஸ்கிப் பண்ணிட்டு போயிரு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களோட லைஃப் இருக்கணுங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு அப்படியே இருக்குது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு சூப்பர். ஸோ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து டாப் டக்கர் அப்படின்னு சொல்லலாம். லைஃப் அப்படியே ஜாலியாக மூவ் பண்ணிடலாம். குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அனுகிரகமும் உங்களுக்கு அதிகமாக இருப்பதால், கடவுளினுடைய ஆசீர்வாதம் அதிகமாக இருப்பதால் தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நன்றாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கை நன்றாக அமைகிறது, திருமண வாழ்க்கை நன்றாக அமைகிறது, குழந்தைகளுடைய வருமானமும் குழந்தைகளுடைய வாழ்க்கையும் அருமையாக அமைகிறது. நல்ல குழந்தையினுடைய தேவைகள் இருக்குங்க, அதாவது குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களாம் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அருமையாக அமையுதுங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்கணும்? தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும், தீ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும், செப்டிக் டேங்க், இந்த சாக்கடை, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. தேவையில்லாமல் போய் ஆற்றுல குளிக்கிறது, தண்ணி வந்துட்டு இருக்குது சார், மழை பெய்யுது சார், அதனால் கரண்ட் கடியில் நிற்கிறேன் சார், ஒயர் கடியில் நிற்கிறேன் சார், அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தண்ணி குடிக்கிறது, ஸ்டென்ட் பண்ணுறது, வண்டி ஓட்டிகிட்டே தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தண்ணி எதெல்லாம் இன்வால்வ் ஆகுதோ அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தே ஆகணும். கடலில் போய் குதிக்கிறேன்னு போகிறதெல்லாம் அதை ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த ஸ்டென்ட் பண்ணுறது, தண்ணியில் உள்நீச்சல் அடிக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள், இதெல்லாம் பண்ணவே கூடாது. தண்ணி அடிக்கிறவங்க கூட இந்த டைமில் ஸ்டாப் பண்ணிக்காங்க, அப்படி தான் சொல்லணும்.
ஸோ குடிக்கிற தண்ணி குடிச்சிக்காங்க, நார்மலாக இருந்துக்கோங்க. அந்த தண்ணியை வச்சு விளையாடக்கூடிய விஷயங்கள் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. தீ சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, இது மட்டும்தான். அதே மாதிரி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், கையெழுத்து போடுறது, கையெழுத்து வாங்குறது, ஒருத்தர் நடுவில் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொழில்கள் முன்னேறுவதற்கு இது ஒரு முன்கூட்டியே வழிகாட்டியாகவும் அமையும். தொழில் முன்னேறத்துக்கு இந்த கடவுள் வந்து உங்களை கையை பிடிச்சி முன்கூட்டியே வழிகாட்டுதல் கொடுத்து உங்களுக்கு வந்து வருமானம் வர வைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். தொழிலுக்கு சூப்பர், வருமானத்துக்கு சூப்பர். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணி வைக்கணும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். தொழிலை மட்டும் நல்லா பார்த்துட்டு அதில் வருமானத்தை எடுத்து ஜாலியாக இருந்துக்கணும். அதே மாதிரி முன்னாடி சொன்னது தான், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லியிருந்தேன்ல, அது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு தகுந்தாற் போல் உங்களோட செயல்பாடுகள் நடத்துங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு சண்டைகளை பெருசு பண்ணக்கூடாது. குடும்பத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். கொஞ்சம் பார்த்து பக்குவமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். பல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பெரிய இஷ்யூஸ் கிடையாது, அது சரியாயிரும் ஆட்டோமேட்டிக்காக. மற்றபடி நீங்கள் வந்து பயந்துக்க தேவையில்லை. பல்ல க்ளீனாவது பண்ணியிருப்பீங்க டாக்டர்கிட்ட போய், அந்தளவுக்கு தான் சின்ன சின்ன விஷயங்கள், அதெல்லாம் ஒன்றும் பெரிய இஷ்யூஸாக இருக்காது. இந்த டைம் உங்களுக்கு அந்த மாதிரி டைம்னு சொல்கிறேன். மற்றபடி ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, நல்லா இருக்குங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, ஃபேஸ்புக்கில் மேலே வாட்ஸ்அப் லிங்க் கூட இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.